எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி நேற்றைய தினத்தில் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்ற நாளாக காணப்பட்டது. இதன்போது பலருக்கு கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதாவது சுற்றறிக்கை 2025-15 அடிப்படையில் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவுகள் செப்டம்பர் மாதம் ஒரு தொகுதியினருக்கு வழங்கப்பட்டது. ஏற்கனவே இந்த சுற்றறிக்கையானது வெளியிடப்பட்ட போது ஜூலை மாதத்தில் ஆரம்ப கட்டமாக ஒரு 10 வீத மாணவருக்கு முறையாக அவர்களுடைய கோவைகள் பரீட்சிக்கப்பட்டு முழுமையான கொடுப்பனவுகள் செய்யப்பட்டிருந்தன. இதன் போது கோவைகளை பரீட்சிப்பதற்கு போதிய கால அவகாசம் இல்லாததன் காரணமாக ஒரு சிலருக்கு 2500 ரூபாய் கொடுப்பனவு ஒன்று செய்யப்பட்டது, இடைக்கால கொடுப்பனவு ஒன்று. அந்த கொடுப்பனவானது ஆகஸ்ட் மாதத்திலும் 2500 ரூபாய் அநேகமானவர் கொடுக்கப்பட்டது. பலருக்கு இந்த கோவைகள் பரீட்சிக்கப்பட்டு முழுமையான கொடுப்பனவுகள் ஆகஸ்ட் மாதத்திலும் செய்யப்பட்டது. மீண்டும் செப்டம்பர் மாதத்தில் கணிசமான ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் கொடுப்பனவுகள் செய்யப்பட்டிருந்தன. இதற்கு உதாரணமாக எங்களுடைய பிரபலமான ஒரு அரசு ஊழியராக இருக்கின்ற அன்பு ஜவாஹர் சார் அவருடைய முகநூல் பக்கத்தில் அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஓய்வூதிய கொடுப்பனவுகள் பற்றிய ஒரு பதிவினை செய்திருந்தார். அதனை நான் ஒரு ஆதாரமாக எடுத்து இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குகின்றேன். அவர் பதிவிட்டிருக்கின்றார், எனக்கு அதிகரிக்கப்பட்ட முழுமையான ஓய்வூதியத்துடன் ஜூலை ஆகஸ்ட் நிலுவையும் இம்மாதம் கிடைத்துள்ளது. இம்மாதம் கிடைக்காவிட்டால் கவலைப்பட வேண்டாம், அடுத்த அக்டோபர் மாதத்துக்குள் அது கிடைக்க பெறும் என்று சொல்லி அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதத்தில் இந்த நிலுவை கொடுப்பனவுகள் அனைத்தும் முற்றுமுழுதாக வழங்கப்படும் என்ற ஒரு கருத்தும் ஓய்வூதிய திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கை இவ்வாறு இருக்க, இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் அன்பு ஜவாஹர் எடுத்தோம்னு சொன்னா அவரோட கொடுப்பனவுகள் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவருக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அவரோட கொடுப்பனவுகள் ஜூலை மாதத்தில் அவருக்கு இடைக்கால கொடுப்பனவாக 2500 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கும். அதுல பேலன்ஸ் ஒன்று காணப்படுகிறது 3686 ரூபாய் 84 சதம். அவர் அது இந்த 2500 ரூபாய் மாத்திரம்தான் அவருக்கு ஜூலை மாதத்தில் அதிகரிக்கப்பட்டது. அதே நேரம் ஆகஸ்ட் மாதத்திலும் கூட அவருடைய கோவைகள் முழுமையாக பரீட்சிக்கப்பட்டு முழுமையான ஓய்வூதிய கொடுப்பனவு செய்யப்படல. மீண்டும் ஒரு 2500 ரூபாய் தான் கிடைக்கப்படுது. அதிலும் ஒரு பேலன்ஸ் அவருக்கு இருக்கு. செப்டம்பர் மாதத்துல அன்பு சாரோட கோவைகள் முழுமையாக பரீட்சிக்கப்பட்டு அவருடைய சுற்றறிக்கையின் அடிப்படையில் அவருக்குரிய கொடுப்பனவான முழுமையான அதிகரிப்பான 6,186 ரூபாய் 84 சதம் வந்து முழுமையாக செப்டம்பர் மாதத்தில் வழங்கப்பட்டிருப்பதோடு ஜூலை மாதத்தில் செலுத்தப்பட வேண்டிய அரியஸ், அதே நேரம் ஆகஸ்டுக்குரிய அரியஸ் மொத்தம் 7,373 ரூபாய் 68 சதம் செப்டம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவுடன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் 2 மாதத்துக்குரிய அரியஸ் 7,373 ரூபாய் 68 சதமும், செப்டம்பர் மாதத்துக்குரிய அவருக்குரிய முழுமையான ஓய்வூதிய அதிகரிப்பான 6,184 ரூபாய் 6,186 ரூபாய் 84 சதமும் அவருடைய கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கும். இது ஒரு தொகுதியினருக்கு இவ்வாறு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கும். மீண்டும் 2,500 ரூபாய் கொடுப்பனவு செய்யப்பட்டவர்கள் அடுத்த மாதத்தில் முழுமையான ஓய்வூதிய கொடுப்பனவை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த சுற்றறிக்கை இவ்வாறு இருக்க, ஏனைய சுற்றறிக்கைகளுடைய நிலைமை பார்க்கின்ற போது 2025 ஓய்வு பெற்றவர்களுக்குரிய அந்த சுற்றறிக்கைகள் வந்து இன்னும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் வர இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஓய்வூதியர்களுக்கான கொடுப்பனவுகள் எவ்வாறு அமையும், குறிப்பாக 2020-24 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றோருக்கு இவ்வாறான அதிகரிப்புகள் எதுவும் இதுவரை இல்லை. எனவே புதிய வரவு செலவு திட்டத்துக்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. எனவே அக்டோபர் மாதத்தில் சகல கொடுப்பனவுகளும் புதிய, அதாவது பழைய சுற்றறிக்கைகள் அனைத்தும் அமல்படுத்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. எனவே அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவரும் பொறுமையாக காத்திருங்கள். நாங்கள் அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு முன்பாக உங்களுக்குரிய கொடுப்பனவுகள் அக்டோபர் மாதத்தில் செய்யப்படும் என அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. 2026 வரவு செலவு திட்டத்திலும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு கொடுப்பனவு அதிகரிப்பொன்று நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.